பைசன் படத்துல குறிப்பிட்டது போல தலித் பேரவை, புரட்சி பாரதம், விசிகா இப்படி அஹ், தலித் மக்கள் வந்து பல்வேறு பிரிவுகளா பிரிஞ்சிருக்கிறது தான் அதோட இது டவுன்ஃபால் காரணம் அப்படின்றத குறிப்பிட்டாங்களே சார், அது உண்மையா சார்?
ஒரு கட்சி பல்வேறு குழுக்களாக போனால் தான் அது பலவீனம்.
ஓகே.
இப்போ குடியரசுக் கட்சின்னு ஒரு கட்சி இருந்துச்சு, அது கோபர்கடை பிரிவு, கவாய் பிரிவுன்னு ரெண்டாக பிரிஞ்சுச்சு. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அது ஒரு ஏழு எட்டு பிரிவாக பிரிஞ்சுது.
ஓகே.
அதுதான் பலவீனம்.
பலவீனம்.
ஒரு கட்சி பல கட்சிகளாக உடைந்து சிதறக்கூடாது. ஒரு கருத்தின் அடிப்படையில் பல இயக்கங்கள் உருவாகிறது தப்பு கிடையாது. அம்பேத்கர் கருத்துக்களை பேசக்கூடிய பல இயக்கங்கள் உருவாகுது. அது வந்து அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ப மக்கள் செல்வாக்கு பெறுவாங்க. அதில் வந்து ஏதாவது ஒரு பெரிய சக்தியாக மாறும், ஒரு இயக்கம் பெரிய சக்தியாக மாறும். இதுதான் வந்து சயின்ஸ். இந்த இயக்கம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு இயக்கமாக மாற முடியாது. இந்த இயக்கமெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கருத்தை வலியுறுத்த முடியும். ஆனால் இவங்கெல்லாம் ஒரே கட்சியாக மெர்ஜ் ஆக முடியாது, கூட்டணியாகவும் நின்ற முடியாது, கூட்டாக இயங்க முடியும். இது ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. அதுவும் தலித் கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சா தலித் அல்லாத சக்திகள், வெறும் சாதியவாத சக்திகள் வந்து இன்னும் ஆக்ரோஷமாக அவங்க வந்து கன்சாலிடேட் ஆவாங்க. அது ஏற்கனவே இந்த சமூகத்துக்குள்ள ஒரு எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரக்சர், அது ஏற்கனவே இருக்கிற ஒரு இருப்பு அது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு வெற்றிகரமான மூவாக இருக்க முடியாது. அது ஒரு சாத்தியப்படுத்த முடியாத ஒரு விஷயமா மாறும். இருக்கிற இயக்கங்கள் அங்கங்கே வளரட்டும், அங்கங்கே வந்து அவங்க வலிமையை பெறட்டும். எத்தனை கட்சிகள் வேணாலும் அம்பேத்கர் இயக்கங்கள் இருக்கட்டும். அதை மக்கள் வந்து ஒவ்வொரு இயக்கத்தை அந்தந்த பகுதியிலிருந்து அவங்க வந்து ஆதரிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தில் ஒரு இயக்கம் வந்து அதுக்கான வலிமை வலிமையோட அது வளர்ச்சி பெறும், வலிமையை பெறும். அப்படிதான் வந்து வளர்ச்சியை நோக்கி நகர முடியுமே தவிர, நீங்கள் எல்லாம் சிதறி கிடக்குறீங்க சிதறி கிடக்குறீங்கன்னா இது வந்து சிதறி கிடக்கிறதா அர்த்தம் இல்லை. சிதறி கிடக்கிற சமூகத்துக்குள்ள தனித்தனியான இயக்கங்கள் உருவாகி இருக்குன்னு அர்த்தம்.